நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரூட்டிங் எப்படி நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலில் பண்ணுறது அதை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் ஃபார் ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ் தான். இந்த வீடியோனால உங்கள் மொபைல் டெட் ஆகிடுச்சு இல்லை வேறு ஏதாச்சும் இஷ்யூனா நாங்கள் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ பெட்டர் கரெக்ட் பேக்கப்ஸு, அதுக்கப்புறம் ஒரு பழைய மொபைலை யூஸ் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதோட அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன, இந்த ரூட்டிங் பண்ணுறப்போ நம்ம என்னென்னலாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் ப்ரீவியஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ரூட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோஸுக்கு வாங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரூட்டிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, உங்களோட மொபைலில் வந்து செட்டிங்ஸ் போயிடுங்க. செட்டிங்ஸ் போயிட்டிங்கன்னா செட்டிங்ஸில் போயிட்டு செக்யூரிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அன்னோன் சோர்சஸ் அப்படின்றத டிக் பண்ணிடணும். ஓகேங்களா? டிக் பண்ணிட்டு சேவ் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் அப்படின்னா ரூட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. ஓகேங்களா? எப்படி நம்ம சிடி ரைட் பண்ணோன்னா நியூரோ இருக்குது. ஸோ பிடிஎஃப் ரீட் பண்ணோன்னா அக்ரோபிட் ரீடர் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரூட்டிங் பண்ணோன்னா கிங் ரூட்டுன்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. இந்த சாஃப்ட்வேரோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க் மூலமாக நீங்கள் சாஃப்ட்வேரை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்ஸ்டால் பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்கும். அந்த செட்டப் நீங்கள் ஓகே கொடுத்தோன்னே, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, இது மோர் தென் 10 மினிட்ஸ் மேலே ஆகும். ஸோ அதனால் நான் பேட்டரி பேக்கப் கரெக்டாக வச்சுக்கோங்க. இன்டர்நெட் கனெக்ஷனும் கரெக்டாக இருக்கணும். ஸோ 10 மினிட்ஸ் மேலே ஆகும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். பாதியிலேயே கட் பண்ணிடுறது இல்லை சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சுன்னா உங்களோட மொபைல் வந்து ப்ராப்ளம் ஆகிடும். மேபி அந்த மாதிரி நீங்கள் ரூட்டிங் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறப்போ எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னா ஓகே. இன்கேஸ் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆகி ஸ்டக் ஆகிடுச்சுன்னா மொபைல் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் சம்டைம்ஸ் வந்து ஓகே நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் சென்டர் தான் போகணும். ஸோ அது பார்த்துக்கோங்க. இதுதான் கிங் ரூட் சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டு இருப்பீங்க. அதான் ஆப்ஸை டவுன்லோட் பண்ணோம், அதை கிளிக் பண்ணோம், ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான், 1 2 3 அப்படின்ற மாதிரி. அதை பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணோன்னே ஓகே. இப்போ வந்து உங்களோட மொபைல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரூட்டிங் வந்து பண்ணியாச்சு. இந்த ரூட்டிங் வந்து நம்ம உங்களுக்கு வந்து அது ஒன்ஸ் கம்ப்ளீட் ஆனோடனே உங்களுக்கு அந்த ஒரு மெசேஜ் வரும். அப்படியே உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது அப்படின்னா ப்ளே ஸ்டோர்லேயே ஒரு ஆப் இருக்குது, அதாவது ரூட் கன்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி. அந்த ஆப்போட நேம் எனக்கு கரெக்டாக தெரியல. ஓகே, நான் அப்புறம் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அந்த ஆப்பு மூலமாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஆப் வந்து கரெக்டாக இன்ஸ்டால் ஆகிருக்கா இல்லையா அப்படின்னு. சரி ஓகே, இந்த ரூட்டிங் பண்ணதை வந்து எனக்கு பிடிக்கல, எனக்கு வேண்டாம், நான் வந்து திரும்பவும் பழைய மாதிரியே வந்து போயிட போகிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, சூப்பர் சூ அப்படின்ற மாதிரி. அதோட லிங்க்கும் நான் அந்த அன்ரூட் அன்ரூட் லிங்க்குன்னு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஆப்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணோன்னே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் ரூட்டிங் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் அன்இன்ஸ்டால் ரூட், ஃபுல்லாக அன்இன்ஸ்டால் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களோட ரூட்டிங் செட்டப்ஸ் வந்து அன்இன்ஸ்டால் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரூட்டிங் இன்ஸ்டால் பண்ணோன்னா கிங் ரூட்டு, அன்இன்ஸ்டால் பண்ணோன்னா சூப்பர் சூ. அதுக்கப்புறம் இன்ஸ்டால் கரெக்டாக ஆயிருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு லேட்டராக நான் உங்களுக்கு அது டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ரூட்டிங்கோட ப்ராசஸ். இப்படி தான் வந்து நம்ம பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.